இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக ஆண்களின் உழைப்பே என்ற அணியை துவங்கி வைத்து பேச உங்கள் ஆதரவை பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய மாப்பிள்ளை மஞ்சுநாதனுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் வருவார்கள். உன் பேச்ச கேட்கத்தான் உட்காந்துருக்காங்க, உன்னை எழுப்பி விடணும்னா.
ஹலோ டெஸ்டிங் ஹலோ செக். வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னை தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாம அவிற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆஹா,
அடரா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த இருபத்தி ஒரு பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்னும் வஞ்சனையை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தாய் குலங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்றேன்.
என்ன
இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்லா கை தட்டிங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்கிறாங்க, உடனே எப்படி வளரும்? ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோடு வந்துருச்சு. சௌரி முடி போல இருக்கடா, அது வளராது.
பாத்தீங்களா? ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையை ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க நடுவர்களே.
ஏ
நல்ல ஒரு தலைப்பை கொடுத்துருக்கீங்க. வீடும் நாடும் சிறக்க மனுஷ மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா?
ஆமா,
நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. ஆண்களின் உழைப்பேன்னு சொல்றதுக்கு மூன்று ஆண்கள் இந்த பக்கம் வந்திருக்கோம்.
ஏ
பெண்களுடைய பொறுப்பு தான் பொய் சொல்றதுக்காக மூன்று பெண்கள் அந்த பக்கம் வந்திருக்காங்க.
ஓஹோ,
ஆண் இல்லாம பெண் இல்லாம ரெண்டும் கட்டானா நடுவுல நீங்க வந்திருக்கீங்க.
இது
நீங்க ஏன் சிரிச்சு என்ன மாட்டி விடுறீங்க? நான் என்ன ஊரோ பாத்தீங்களா, டீலிங் கரெக்டா வந்துட்டார்.
அங்க அங்க கையை வச்சா நல்லா தெரியாதாம?
அந்த அர்த்தத்துல சொல்லல. நடுவரா இருந்து சிறப்பு செய்றீங்க. உங்களை நடுவரா ஆயிடுச்சு. இந்த ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் தலைப்புக்குள்ள வரலாம்னு ஆசைப்படுறேன்.
என்ன போட்டி?
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? ரெடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஊர் தாய் குலங்கெல்லாம் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து ஒன் டூ த்ரீன்னு சொன்னோன்னே நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியர், அது இங்க இல்ல மாலத்தீவு வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன். மாசம் நாலு லட்ச ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால ஒரு போட்டுக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்க்கா.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் ஆண்டலூர் கேட்டில் படுத்து கிடப்பேன்டா.
ரெடியா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? Ready one two three. ஆடா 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 ஆஹா ஆஹா ஆஹா.
டா, நீங்க ஏமா கை தட்டுறியா? நீங்கள் லேடிஸா? ஆதார் அட்டை வச்சிருக்கியா? அப்பதான் நம்புவேன்.
கேளுங்க சார் நல்லா. லேடிஸை கை தட்ட சொன்னா இது மூணு தட்டிட்டு உட்காந்துருக்கு. அதுல பாத்தீங்களா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கு.
ஏ
அவங்க பாட்டி தட்டி தட்டி தட்டுடி நடுவரோட மோதிரத்தை தரான் அடி தட்டுடி. ஆனா நீங்க என்னதான் சொல்லுங்க, பெண்கள் கையை எதுக்குமா பயன்படுத்துவாங்க? புளிய கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, இதுக்கு தான் அதிகம் பயன்படுத்துவாங்க.
ஏ
ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்லை. பங்காள ரெடியா இருக்கீங்களா? உழைப்பின் சிகரம் பாத்துருமா? Ready one two three.
அட்ரா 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 அஞ்சு அஞ்சு பத்து ஆண்கள்னாலே கெத்துங்கிறத அப்படி சூப்பரா காமிச்சுக்கிட்டு இருக்காங்க நடுவர்ல.
ஏ
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்கும்னு இவங்க சொல்றாங்கல்ல, நீங்க என்னம்மா நாட்டுல பொறுப்பா இருக்கீங்க நான் கேட்கிறேன்.
ஏ
எங்க ஆண்கள் போல உழைப்புக்கு யாராவது ஈடு சொல்ல முடியுமாமா?
ஏ
நீங்க என்ன பொறுப்பா இருக்கீங்க? அன்னைக்கு நிகழ்ச்சி லேட்டாச்சு சார்.
சரி.
என் பொண்டாட்டி சொன்ன அடியே ரெண்டு சப்பாத்தி சுட்டுவாடின்னு கொண்டு வந்து கொடுக்குறா, பிக்கிறேன் பிக்க முடியலங்க.
ஏ
சப்பாத்தி மேல ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன் பிக்க முடியலையா? கோவம் வருமா வராதாக்கா? என்னடி சப்பாத்தி இது, இப்போ உள்ள வந்தா பிச்சு விடு பிச்சுக்கிறேன். இவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றா, நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறா ஐயா.
இப்படி தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டா, அடியே தோசை சுட்டு கொண்டாருங்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ சரி, ஆ ஆ பாடுறா, ஆ
லைட்டை போட்டு பார்க்குறேன், இவ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறானா.
பாத்தியா?
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுடத்தாண்டா அத்தே நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
ஏன் அதை சொல்லுங்க. ஆஹா, ஆ
அந்த கொம்மா கொண்டாந்து வச்சாங்க, கண்ணு கண்ணு கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன், இந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசைக்கல்லை குப்புற போட்டு ஊற்றிருக்கிறான்.
பாத்தீங்களா? அப்ப என்ன பொறுப்பு இருக்கு நான் கேட்கிறேன்.
இவங்கள்ட்ட என்ன பொறுப்பு இருக்கு?
அதுலயும் ஆனா ஒரு விஷயம் பெருமையோட சொல்றேன் சார், ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்கறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது.
என்னப்பா
நல்ல ஒரு கைத்தறல தாராளமா கொடுங்க காய தங்கங்களை.
உன் பொண்டாட்டி எப்படி டிவி பார்ப்பாங்க?
எப்படி தெரியுமா டிவி பார்ப்பாங்க? பத்தியும் உள்ள போயிட்டு இருபதியா வெளியில வந்துடும் சார்.
இது பரவாயில்ல, என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
ஆ எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பார்க்கறாடா, ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம்னு.
பாத்தீங்களா? அது இந்த வம்சம்னு ஒரு நாடகம் சன் டிவியில போட்டாங்களே, அதுல ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் மாவா இருக்கும்.
ஏ
அதை சாகடிக்கிறதுக்காக அது போற கார்ல வெடிகுண்டை வச்சிருவாங்க நடுவர்ல.
ஏ
அது வெடிக்கிறதுக்காக கவுண்ட் டவுன் குறைஞ்சிட்டே வரும். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு. இதை பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கா. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நூறு நூத்தி பத்துன்னு பிபி ஏறிட்டே போகுது. ஓடி போய் லைட்டை போடுறா, ஃபேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுகுன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட்டை பிடிங்கிட்டேன்.
ஏன்
அந்த அம்சம் முடியறதுல நம்ம அம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு அம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தேன்னா பிளக் பாயிண்ட் அமுக்கி வச்சுட்டு வந்திருப்பேன், இதோட புகஞ்சு போட்டு முடியாது.
பாத்தீங்களா? ஆனா நிஜமாவே சொல்ற நடுவர்கள, இவ்வளவு சிக்கல் இருந்தாலும் கூட நிஜமாவே இவ்வளவு ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
ஏ
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி. இவங்க பெண்கள் பொறுப்பா இருக்கும் பொறுப்பா இருக்கும்னு சொல்றாங்கல்ல, உங்களை சாட்சியா வச்சு கேட்கிறேன்.
ஏ
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி, ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம்.
அம்மா
இங்க வரையா என்ன நீங்க இப்படி கையை கட்டிக்கிட்டீங்க?
ஏன் நானா லூசா?
பாத்தீங்களா? விழா குழுவினரே யாரும் கையை தூக்கல, எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க.
அவங்க அங்கேருந்து லேடிஸ் எல்லாம் எட்டி பார்க்குறாங்க, நம்ம வீட்டில் தூக்குறாங்களான்னு.
பாத்தீங்களா?
எப்படி தூக்குவாங்க?
ஆனா ஒரே ஒரு அண்ணன் மட்டும் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல அவங்க வீட்டுக்காரம்மா அந்த கருவாங்க கேட்கறான், அப்படியே உட்காந்துருக்கீங்க, தூக்குங்க கையா. ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறாரு. ஆனா இப்ப இதே கேள்வியை தாய் குலத்துல கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லா பெண்கள் கை தூக்குவாங்க. ஏன்? அன்பு பண்பு பாசமா.
ஏன் ஏ
எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும். அந்த ஒரு கணக்கு தான்.
இப்போ நான் இங்கே இருக்க பெண்களை பார்த்து கேட்குறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரசிலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
ஆ ஆ ம் அதில் ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இல்லை மணிப்பரிசில் வர சொல்கிறோமா மணிப்பரிசில் அப்படிங்குது.
ஆ அங்கே ஒரு அக்கா சொல்லுது, கையை சும்மா தூக்குங்கடி வந்து என்ன மணிப்பரிசை திறந்தா வாக்க போகிறேன் அப்படின்னு.
பார்த்தீங்களா?
ஆனால் என் மனைவி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டா அவ மணிப்பரிசுலேயே வச்சிருக்கா ஐயா.
ஆ சார் நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்கக்கா, நல்ல ஒரு கை, அந்த அளவுக்கு பாச சார்.
ரெண்டு போட்டா மணிப்பரிசுலேயே வச்சிருக்கா. பாசமாடின்னு கேட்குறேன், லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கங்கிறாடா.
ஆ பாத்தியா?
ஒட்டி புட்டி சாட்சி கையெழுத்து போட்டு விட்டுருவா. நான் காலம் பூரா பேங்கில் லோன் கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதான்டா.
இப்ப இந்த பெண்களால என்ன பொறுப்பு இருக்கு?